சிம்ம ராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டில் ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? கடந்த சில வருடங்களாக சில பேருக்கு பொருளாதார ரீதியாக ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. குறிப்பாக 2020வது வருடத்தில் அதிகமான பிரச்சனைகள் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஏற்பட்டு இருந்தன. சில பேருக்கு கடன்கள் அதிகமாக வாங்க வேண்டிய ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருந்தது. ஹவுசிங் லோன், வெஹிக்கல் லோன் என ஏகப்பட்ட கடன் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்தன. பெரிய அளவில் தொழில் பண்றவங்க தங்களுடைய வீடு மற்றும் லேண்டை அடமானம் வச்சு கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருந்தது. சில பேர் தங்களுடைய மனைவியோட நகைகளை அடமானம் வச்சு அவசர செலவுக்காக கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை அமைந்திருந்தது. நிறைய பேருக்கு வட்டி கட்ட முடியாம கடன் தொல்லையால அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் தங்களுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று கடன்களை அடைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருந்தது. வரக்கூடிய 2021வது வருடத்தில் உங்களுடைய சிம்ம ராசிக்கான ஃபைனான்ஸ் ஹாரோஸ்கோப் படி உங்களுடைய வருமானம் பல மடங்கு உயரும். கையில காசு பணம் நடமாட்டம் அதிகமாகவே இருக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நீங்க வெளியே கொடுத்த பெரிய தொகை இப்போ திரும்ப கிடைக்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டா அமையும். 30 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே சனி பகவான் மகர ராசியில் வருவார். அதுவும் 6ஆம் இடத்தில் வருவது என்பது அபூர்வமான ஒரு நிகழ்வு. உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் எல்லாமே இந்த புதிய வருடத்தில் அடைய வழி பிறக்கும். ஏப்ரல் மாதம் வரும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு பண வரவையும் செல்வச் செழிப்பையும் ஏற்படுத்தி தரும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். அடுத்தவர்களுடைய பணம் உங்க கைக்கு கிடைக்கும். குறிப்பாக ஏப்ரல், மே, ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுக்கு குருமங்கள யோகம் ஏற்படுவதால் எதிர்பாராத ஒரு திடீர் தனயோகத்தை தரும். பொருளாதார நிலையை உயர்த்தி விடும். பங்கு சந்தையில் நல்லதொரு லாபங்கள் கிடைக்கும். குறுகிய கால முதலீட்டின் மூலம் லாபங்கள் ஏற்படும். உங்களுடைய பணத்தை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ஷேர் மார்க்கெட்டில் போன்றவற்றில் பாதுகாப்பான முறையில் முதலீடுகள் செய்வதற்கு உரிய சூழ்நிலை ஏற்படும். சிலர் தங்கத்தில் முதலீடுகள் செய்து லாபம் வருவதற்கான ஒரு யோகமும் அமையும். நல்ல அதிர்ஷ்டமான தசாபுத்திகள் நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு குருமங்கள யோகம் உள்ள ஏப்ரல், மே, ஜூலை மாதங்களில் நல்லதொரு செல்வ செழிப்பு ஏற்படும். உங்களுடைய பொருளாதார நிலை பல மடங்கு உயரும். தொழில் ரீதியான வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய பழைய கடன்களை அடைப்பதற்கான வழி பிறக்கும். அடமானம் வைத்த சொத்துக்களை திரும்ப மீட்கவும் நல்லதொரு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய கடனுக்காக விண்ணப்பித்து இருப்பவர்களுக்கு வங்கி கடன்கள் கிடைக்கும். பொதுவாக 2021வது ஆண்டில் முக்கிய கிரகங்களான குருவும் சனியும் உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக இருப்பதால் உங்களுடைய கடன்கள் எல்லாம் அடைபட்டு செல்வச் செழிப்பு வாழ்வில் ஏற்படும். வாழ்வில் பண வசதிகள் அதிகரிக்கும். மன மகிழ்ச்சி ஏற்படும்.